கந்தன் ஒரு எளிய கிராமத்து மனிதர். உழைப்பே உயிராக கொண்டவர். நேர்மையின் உருவமாக திகழ்பவர். அவரது மகள் மாலதி திருமணமாகி அருகிலுள்ள மற்றொரு ஊரில் கணவனுடன் வசித்து வந்தார். ஆறு மாதங்களாக மகளை பார்க்கச் செல்லாத கந்தன் இம்முறை அவளுக்கு ஒரு தங்கச் சங்கிலி வாங்கி மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடங்கினார். பயணத்தின் தொடக்கம். காலை வெயிலில் கந்தன் பஸ் நிலையத்தில் நின்றிருந்தார். கையில் ஒரு சிறிய பை. அதில் மகளுக்காக வாங்கிய தங்கச் சங்கிலி ஒரு சிவப்பு டப்பாவில் பத்திரமாக வைக்கப்பட்டிருந்தது. பஸ்ஸில் ஏறி ஜன்னலோர இருக்கையில் அமர்ந்தார். அவரது முகத்தில் மகளை பார்க்க போகும் மகிழ்ச்சி பொங்கியது. பஸ் புறப்பட்ட சிறிது நேரத்தில் அவர் அருகே ஒரு இளைஞன் வந்து அமர்ந்தான். சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க அவன் ஆடைகள் நன்கு உடுத்தியிருந்தான். அங்கிள், எங்கே போறீங்க என்று இயல்பாக பேச்சு கொடுத்தான். கந்தனும் அவனது அன்பான பேச்சில் மயங்கி, மகளை பார்க்க போறேன், ஆறு மாசமாச்சு பார்க்கல, இந்தா இவளுக்கு ஒரு தங்கச்சங்கிலி வாங்கியிருக்கேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். இளைஞனும் ரொம்ப நல்லது அங்கிள், உங்க மக பாக்கியவதி என்று புன்னகையுடன் பதிலளித்தான். நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் நீங்க லைக் பண்ணலன்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருட்டு பேச்சு வாக்கில் நேரம் போனது. பயண களைப்பில் கந்தன் சிறிது நேரம் தூங்கிவிட்டார். பஸ் ஒரு ஊரில் நின்றபோது அந்த இளைஞன் இறங்கிவிட்டான். கந்தன் கண் விழித்த போது அவன் இல்லாததை கண்டு, நல்ல பையனா இருந்தான், பேர் கூட கேட்க மறந்துட்டனே என்று நினைத்தார். ஆனால் இறங்குவதற்கு தயாராக தனது பையை மேலே உள்ள லக்கேஜ் ரேக்கிலிருந்து எடுத்த போது அதிர்ச்சி அடைந்தார். பையின் சிப் அரைவாசி திறந்திருந்தது. வேகமாக திறந்து பார்த்தபோது சிவப்பு டப்பா காணவில்லை. ஐயோ செயின் என்று கந்தன் கதறினார். அவரது குரல் கேட்டு கண்டக்டர் ஓடி வந்தார். என்னாச்சு ஐயா என்று கேட்டார். கந்தன் நடந்தவற்றை கூற கண்டக்டர், உங்க பக்கத்துல இருந்த ஒரே ஆள்தான் ஒரு மணி நேரம் முன்னே இறங்கினான் என்றார். அப்போது அருகில் அமர்ந்திருந்த சேகர் என்ற இளைஞன், ஆமாம், நானும் பார்த்தேன், அவன் இறங்குறப்ப மேல லக்கேஜ் நோண்டிட்டு இருந்தான் என்று கூறினான். முன் இருக்கையில் இருந்த பாஸ்கர் என்ற மற்றொருவன், அதேதான் தங்கச்சங்கிலி எடுத்துட்டு போறாங்க, கொஞ்சம் கவனமா இருக்க கூடாதா சார் என்று வாய் அளந்து பேசினான். கந்தனுக்கு தலை சுற்றியது. அந்த பையன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லையே என்று மனம் நொந்தார். மகள் வீட்டில் ஊரை அடைந்த கந்தன் வாடிய முகத்துடன் மகள் மாலதியின் வீட்டுக்குள் நுழைந்தான். அப்பா, என்ன இப்படி வாடிய முகமா இருக்கீங்க என்று மாலதி கவலையுடன் கேட்டாள். மாப்பிள்ளை பக்கத்தில் இல்லாத நேரத்தில் கந்தன் பஸ்ஸில் நடந்த திருட்டை விவரித்தார். மாலதி அதிர்ந்து, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, இப்ப என்ன அவசரம்னு தனியா செயினை எடுத்துட்டு வந்தீங்க என்று நொந்து கொண்டார். கந்தனுக்கு குற்ற உணர்ச்சி மேலோங்கியது. இரண்டு நாள் தங்கிவிட்டு மனம் உடைந்த நிலையில் திரும்ப கிளம்பினார். திருப்பம். மாலை ஏழு மணி.
பஸ்ஸில் கந்தன் ஜன்னலோரம் அமர்ந்தார். செயின் பறிபோனது மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. இரவு ஒன்பது முப்பது மணியளவில் பஸ் ஒரு ஓட்டலுக்கு முன் நின்றது. பஸ் இருபது நிமிஷம் நிற்கும், சாப்பிட போறவங்க போயிட்டு வாங்க என்று கண்டக்டர் சத்தமாக கூறினார். பாதி பயணிகள் இறங்கினர். கந்தன் ஏற்கனவே சாப்பிட்டிருந்ததால் இறங்கவில்லை. நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர சொல்லை கமாண்டில் பதிவு செய்யவும். வெளியே ஓட்டலும் கடைகளும் பரபரப்பாக இயங்கின. ஒரு பழைய Tamil பாடல் சத்தமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. திடீரென கந்தன் அமர்ந்திருந்த பக்கத்தில் யாரோ மோதியது போல் தோன்றியது. வெளியே பார்த்தபோது ஒரு இளைஞன் அவசரமாக ஜன்னல் வழியாக ஒரு ஹேண்ட்பேக்கை வீசிவிட்டு, இப்ப வந்து வாங்கிக்கிறேன் சார் என்று முகத்தை காட்டாமல் பொது கழிப்பறை நோக்கி விரைந்தான். அதே நேரம் மூன்று காவலர்கள் அவனை துரத்தி வந்தனர். ஒரு காவலர் அவனை பார்த்துவிட்டு மற்ற இருவருடன் விரைந்து சென்றார். கந்தனுக்கு ஒரு புரிதல் தோன்றியது. ஜன்னல் அருகே வந்த மற்றொரு காவலரிடம் அவர் பேக்கை நீட்ட அவர் அதை வாங்கி இளைஞனை நோக்கி நடந்தார். அப்போது மற்ற இரு காவலர்கள் அவனை பிடித்திருந்தனர். கந்தன் இப்போது அந்த இளைஞனை தெளிவாக பார்த்தார். ஆ, இவன் மகள் வீட்டுக்கு போகும்போது பக்கத்தில் உட்கார்ந்தவன் தானே என்று அதிர்ந்தார். இவன்தான் செயினை திருடியிருப்பான் என்று நினைத்து காவலரிடம் செல்ல எழுந்தார். அப்போது அவரது வேட்டியிலிருந்து ஏதோ கீழே விழுந்தது. பார்த்தால் அது சிவப்பு டப்பா. ஆச்சரியத்துடன் திறந்து பார்த்தார். ஆம், அது அவரது தங்கச் சங்கிலிதான். உண்மை வெளிப்படுதல். நொடியில் கந்தனுக்கு எல்லாம் புரிந்தது. அந்த இளைஞன் வேறு ஒருவரிடம் திருடிய ஹேண்ட்பேக்கை வீசிய போது அதிலிருந்த சிவப்பு டப்பா கந்தனின் மடியில் விழுந்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையான திருடன் அந்த இளைஞன் இல்லை. முன் இருக்கையில் அமர்ந்து கவனமாய் இருக்கக்கூடாதா என்று வாய் அளந்து பேசிய பாஸ்கர் தான் உண்மையான குற்றவாளி. கந்தன் மனதில் குற்ற உணர்ச்சி எழுந்தது. நல்லவனை தவறாக நினைச்சிட்டோமே என்று வருந்தினார். நீதி: நாம் அவசரத்தில் மற்றவர்களை தவறாக எடை போட்டு அவர்கள் மேல் பழி போட்டு விடுகிறோம். உண்மை தெரியாமல் முடிவுக்கு வருவது அவர் பெயரை மட்டுமல்ல, அவர்கள் வாழ்க்கையையே சில நேரம் சீர்குலைத்துவிடும். கந்தனின் பயணம் நமக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறது. அடுத்து இன்னொரு கதையை பார்க்கலாம் நண்பர்களே. வெயில் கனல் கொட்டும் ஒரு வறண்ட பாலைவன கிராம பகுதியின் வழியாக தனியொரு பயணி நடந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் வேதன். வாழ்க்கையில் பல பயணங்களை மேற்கொண்டவன். ஆனால் இந்த பயணம் அவனுக்கு மறக்க முடியாத ஒரு பாடத்தை கற்பிக்கப் போகிறது என்பது அவனுக்கு அப்போது தெரியாது. தண்ணீர் தீர்ந்த நிலை. வேதன் தனது தோல் பையில் கொண்டு வந்திருந்த தண்ணீர் குடுவை காலியாகிவிட்டது. அவன் செல்ல வேண்டிய இலக்கு இன்னும் பல மைல்கள் தொலைவில் இருந்தது. வெயிலின் தாக்கமும் தாகத்தின் தீவிரமும் அவனை மயக்க நிலைக்கு தள்ளியது. அவன் கண்கள் மங்கி, கால்கள் தளர்ந்து, உடல் நடுங்க தொடங்கியது. இனி ஒரு சொட்டு தண்ணீர் கிடைத்தாலும் உயிர் பிழைக்கலாம் என்று அவன் மனம் ஏங்கியது. தூரத்தில் ஒரு நம்பிக்கை. திடீரென மயங்கிய பார்வையில் தூரத்தில் ஒரு குடிசை போன்ற அமைப்பு தெரிந்தது.
அது ஒரு மாயையோ உண்மையோ என்று தெரியவில்லை. ஆனால் அந்த நம்பிக்கையில் தன் உடலின் கடைசி சக்தியையும் திரட்டி மிகவும் கஷ்டப்பட்டு அவன் அந்த இடத்தை அடைந்தான். அங்கே எந்த மனிதரின் அடையாளமும் இல்லை. ஆனால் ஒரு பழைய அடிப்பம்பு மற்றும் அதன் அருகே ஒரு குடத்தில் ஒரு சொட்டு தண்ணீர் இருப்பது அவனுக்கு ஆறுதலாக இருந்தது. எச்சரிக்கை அட்டை. குடத்தின் அருகே ஒரு பழைய அட்டையில் யாரோ எழுதி வைத்திருந்த ஒரு செய்தி கண்ணில் பட்டது. இந்த குடத்தில் உள்ள தண்ணீரை பம்பில் ஊற்றி பம்பை அடித்தால் தண்ணீர் பெருக்கெடுத்து வரும். உங்களுக்கு வேண்டிய அளவு தண்ணீர் குடித்து மீண்டும் இந்த குடத்தை நிரப்பி வைத்துவிட்டு செல்லுங்கள். இது அடுத்த பயணிக்கு உதவும். ஆனால் அந்த பம்பு மிகவும் பழையதாக துருப்பிடித்து எந்த நேரமும் உடையக்கூடிய நிலையில் இருந்தது. வேதனுக்கு ஒரு சந்தேகம் எழுந்தது. இந்த தண்ணீரை பம்பில் ஊற்றினால் அது இயங்குமா? இயங்கவில்லை என்றால் இந்த ஒரு குடம் தண்ணீரும் வீணாகி விடுமே. மனதின் போராட்டம். வேதனின் மனம் இரு பாதைகளுக்கிடையே குழம்பியது. ஒரு பக்கம் அவனது அறிவு கூறியது, இந்த தண்ணீரை குடித்துவிட்டால் உன் தாகம் தணியும், உயிர் பிழைப்பது உறுதி. மறுபக்கம் அவனது இதயம் எச்சரித்தது, இந்த தண்ணீரை நீ குடித்துவிட்டால் இந்த பம்பு இயங்காமல் போகலாம். அடுத்து வரும் பயணிகளுக்கு இந்த நம்பிக்கை கிடைக்காமல் போய்விடும். நீயே அவர்களின் தாகத்திற்கு காரணமாகி விடுவாய். இந்த மன போராட்டம் அவனை சில நொடிகள் தவிக்க வைத்தது. ஆனால் வேதன் ஒரு முடிவெடுத்தான். ஆனதாகட்டும், நம்பிக்கையை விடுவது பாவம் என்று மனதில் நினைத்தவன் குடத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து பம்பில் ஊற்றினான். நம்பிக்கையின் வெற்றி. வேதன் பம்பை அடிக்க தொடங்கினான். முதலில் ஒரு சொட்டு கூட வரவில்லை. அவன் மனதில் மீண்டும் சந்தேகம் எழுந்தது. ஆனால் அவன் நிறுத்தவில்லை. தொடர்ந்து பம்பை அடித்தான். திடீரென ஒரு சிறு நீரோடை பம்பிலிருந்து வெளியேறியது. பின்னர் அது பெருக்கெடுத்து ஓடியது. தெளிவான குளிர்ந்த தண்ணீர் அவன் கைகளை நனைத்தது. வேதன் மகிழ்ச்சியில் துள்ளினான். அவன் தாகம் தீரும் அளவு தண்ணீர் குடித்தான். தனது குடுவையையும் நிரப்பிக் கொண்டான். பிறருக்காக ஒரு செயல். குடித்து முடித்த பிறகு வேதன் அந்த குடத்தை மீண்டும் நிரப்பினான். அவன் மனதில் ஒரு திருப்தி பரவியது. நான் இந்த தண்ணீரை குடித்திருந்தால் என் தாகம் தணிந்திருக்கும். ஆனால் அடுத்த பயணியின் உயிருக்கு கேடு விளைவிக்க நானே காரணமாகி இருப்பேன் என்று நினைத்தான். அவன் மனம் நிறைந்த மகிழ்ச்சியுடன் அந்த இடத்தை விட்டு பயணத்தை தொடர்ந்தான். ஒரு பாடம். இந்த சம்பவம் வேதனுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்தது. நாம் பெரும் நன்மைகளை பிறருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பழமொழியை அவன் மனம் முழுமையாக உணர்ந்தது. சுயநலத்தை விடுத்து பொது நலத்திற்காக சிந்தித்தால் இந்த உலகம் இன்பமயமாக மாறிவிடும். வேதனின் பயணம் தொடர்ந்தது.
ஆனால் இந்த முறை அவன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையையும் பிறருக்கு உதவ வேண்டும் என்ற உறுதியும் பிறந்திருந்தது. ஒரு சிறு குடம் தண்ணீர் ஒரு பெரிய மாற்றத்தை அவன் வாழ்க்கையில் ஏற்படுத்தியது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்து அந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.